வந்து ரொம்ப அது நல்லா அதோட பதிப்புத்துறையோட அழகே குறைஞ்சி போயிடும். அதுக்கு வந்து நமக்கு வந்து யூனிகோடில் வந்து நல்ல ஒரு அல்காரிதம் பண்ணி அதை பண்ண முடியும். ஆனால் டேஸ்ட்டில் பண்ணும்போது ஒரே ஒரு ஒரு லெட்டர் முழு லெட்டராக இருக்கிறதுனால அந்த லெட்டர் வந்து பாதியில் உடையிறதுக்கு சான்ஸ் இல்லை, கொம்பும் காலும் தனியாக பிரியற சான்ஸ் இல்லை. ஆனால் யூனிகோடில் வந்து அந்த அந்த வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இ கவர்னன்ஸ் வரும்போது நம்ம வந்து இ கவர்னன்ஸில் ஒரு இன்றைக்கி e governance involves multiple mediums, print medium, multi medium and also web medium. எல்லா மீடியத்துலேயும் அந்த டெக்ஸ்ட்டு வந்து சர்வைவ் ஆகணும். Tamil யூனிகோடுங்கிறது இப்போ இன்றைக்கி இணையத்துலேயும் இதில் இணையதளத்தில் அல்லது மெயில் இதில் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இருந்தாலும் பிரிண்டிங் துறை, மொபைல் ஆர் இ புக்ஸ் இந்த மாதிரி துறைகள் இன்னும் ஃபுல் சப்போர்ட் வராதனால அதுக்கு ஒரு மாற்று சப்போர்ட் நமக்கு தேவைப்படுது இன்றைக்கி துறை இன்றைக்கி அதுமாதிரி long term storage of data, so இதுவும் நமக்கு ஒரு பிரச்சனை. நம்மளோட அரசாங்க டாக்குமெண்ட்ஸை வந்து ரொம்ப நாள் நம்ம சேவ் பண்ணணும். சேவ் பண்ணுற டேட்டா வந்து ஈவன் இருபது வருஷம் ஆனாலும் அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டமோ அல்லது சாஃப்ட்வேரோ ஆப்சலேட் ஆகி போனால் கூட நம்ம அந்த டெக்ஸ்ட்டை ரிட்ரீவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இன்றைக்கி அந்த ரெண்டரிங் இன்ஜின் இல்லைன்னா இன்றைக்கி ரிட்ரீவ் பண்ண முடியாத இருக்க இருக்கக்கூடாது. அதுக்கும் ஒரு டேஸுங்கிறது ஒரு பெட்டராக உபயோகமாக இருக்கும். டேட்டா இன்டெகிரிட்டி நான் ஏற்கனவே காமிச்சேன். இந்த ரூ டூயல் ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் இருந்தால் நல்லது. அது யூனிகோடில் நம்ம எப்படியும் யூனிகோட் கன்சார்டியத்தில் கொஞ்சம் எழுதி அந்த டூயல் ரெப்ரசன்டேஷன் மாத்திரம் இல்லாமல் நம்ம பண்ணுறதுக்கு கொஞ்சம் வழி பண்ணணும். அதுமாதிரி மல்டிலிங்குவல் பப்ளிஷிங் டே சிக்ஸ்டீனால் அட்வான்டேஜஸ் வந்து நம்ம டே சிக்ஸ்டீனில் வந்து நமக்கு நூற்றி இருபத்தெட்டு இடங்கள் இல்லை, இந்த யூசர் டிஃபைன்ட் ஏரியாவில் ஆறாயிரம் இடங்கள் இருக்குது. அதில் ஒரு ஐநூற்றி பன்னெண்டு பதினஞ்சு இடங்களை தான் நம்ம ஒதுக்கி நம்ம தமிழுக்காக ஒதுக்கிருக்கோம். இதில் அட்வான்டேஜ் என்னென்னா நமக்கு வந்து இங்கிலீஷ் ஃபாண்ட்டையும் நம்ம இது பண்ணிக்க முடியும், அதை போட்டுக்க முடியும். ஏன்னா தமிழில் ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஸ்டைலிஷாக க்ரியேட் பண்ணும்போது ஆங்கில எழுத்துக்கள் வந்து ஆங்கிலத்தோட டிஃபால்ட் ஸ்டாண்டர்ட் ஏதோ ஒரு ஏரியலோ அந்த ஃபாண்ட் டெக்ஸ்ட்டோ வரும். இப்போ நம்மளோட தமிழுக்கு எழுத்தூருக்கு ஈக்குவலாக ஒரு இங்கிலீஷ் ஆங்கில எழுத்து வராது அதுக்கு நடுவில் வரும்போது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா நமக்கு அந்த Tamil எழுத்து உரு உருவாக்குறவங்க ஆங்கில எழுத்தும் அதே ஸ்டைலில் உருவாக்கி நம்ம அதில் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அப்போ நம்ம டேஸ்ட்டில் வந்து அடிஷ்னல் இடத்துல நம்ம அதுவும் பண்ண முடியும். அதே மாதிரி சில பேர் மல்டிலிங்குவல் பப்ளிஷ் பண்ணுறவங்க தமிழையும் வச்சுக்கலாம், ஹிந்தியும் ஒரு லொக்கேஷனில் வச்சுக்கிட்டு ரெண்டு லாங்குவேஜும் சேர்த்து ஒரே ஃபாண்ட்டில் நம்ம பப்ளிஷ் பண்ணிக்க முடியும். சில சமயத்தில் இந்த அஸ்ட்ராலஜி புக்ஸ் அவங்கெல்லாம் போகிறோம் நிறைய சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த சிம்பிள்ஸையும் வந்து நம்ம இதில் கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அப்புறம் Tamil e paper, majority of e papers வந்து பிடிஎஃப் வெர்ஷனாக கன்வெர்ட் பண்ணி நெட்டில் இப்போ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா பத்திரிகையிலும் எல்லா பேப்பர் நியூஸ் பேப்பர்ஸும் இ பேப்பராக நம்ம படிக்க முடியுது. அதுலேயும் வந்து டே சிக்ஸ்டீன் மாதிரி Tamil யூனிகோடில் சப்போர்ட்டில் ப்ராப்ளங்கள் இருக்குது. அந்த இடத்துலையும் நமக்கு வந்து ஒரு டே சிக்ஸ்டீன் ஒரு நல்ல ஒரு துணையாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, பத்திரிகை துறை வந்து இந்த இணையத்தில் கொடுக்கும்போது எவ்வளோ நாளைக்கு பழைய பேப்பரே படிக்கிற அவச அவகாசம் இது நமக்கு வசதி இருக்குது. நான் என்னோடய இப்போ பத்திரிகையில் வந்து ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் அல்லது மூணு மாதம் பழைய பேப்பர் கூட படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சர்ச் பண்ணி நீங்கள் படிக்க முடியும். அந்த ஒரு அவசியம் இருக்கும் பொழுது நான் எத்தனை நாள் பத்திரிகையை நான் பழைய பத்திரிகையை கொடுக்க முடியுமோ, நான் எத்தனை நம்ம வெப் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எவ்வளோ வச்சுருக்கணும் அது அளவுக்கு தான் கொடுக்க முடியும். டேஸ்ட்டில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் குறவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிக நாட்களோட நியூஸ் பேப்பரை நீங்கள் பழைய ஆர்கைவல் பேப்பராக கொடுக்க முடியும். மொபைல் பப்ளிஷிங்லேயும் நம்ம இந்த மொபைல் டிவைஸில் நிறைய டிவைஸில் வந்து இது இந்த ரெண்டரிங் இன்ஜினோட இது வந்து காம்ப்ளெக்சிட்டி இருக்கிறதுனால ரெண்டரிங் இன்ஜினுக்கு சப்போர்ட் வந்து எல்லா மொபைல் டிவைஸ்லையும் இன்னும் இல்லை. ஸோ அதுக்கும் ஒரு டேஸ்ட் வந்து ரெண்டரிங் இன்ஜின் இல்லாத விதத்தில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இபுக் பப்ளிஷிங்கில் சில பேர் சில தமிழ்நாட்டிலே சில பேர் இபுக் டெவலப்பர்ஸ் இருக்காங்க. அவங்ககிட்டையும் கொடுத்து பார்த்தோம். எங்கெல்லாம் இந்த Tamil யூனிகோடு ப்ராப்ளம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த டேஸ்ட் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் ஒர்க் பண்ணுறதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களும் கொஞ்சம் துணையாக இருக்கலாம். அதுமாதிரி இந்த ப்ராட்காஸ்ட் மீடியா, நம்ம இப்போ எல்லா பத்திரிகை துறைகளும் ப்ராட்காஸ்ட் மீடியாவும் எக்ஸ்டென்ஷனாக கொண்டாடுறாங்க. அவங்க நியூஸே வந்து ப்ராட்காஸ்ட் மீடியாவில் கொண்டாடுறாங்க. அவங்க ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது கீழே சப்டைட்லிங் போடுவாங்க. அந்த மென்பொருள்கள்லையும் Tamil யூனிகோடு சப்போர்ட் இன்னும் வரலை. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டேஸ் சிக்ஸ்டீன் இருந்ததுன்னா இன்றைக்கி சிக்ஸ்டீன் பிட்லேயே அவங்க இந்த சப்டைட்டிலிங் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு Tamil யூனிகோடு அடாப்ஷனுக்காக டாக்டர் அனந்த அனந்த அனந்தகிருஷ்ணன் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க. அவங்க ஒரு டிவி சைட்லேருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க Tamil யூனிகோடை வந்து மெயின் ஸ்டாண்டர்டாகவும் டேஸ் சிக்ஸ்டீன் ஒரு ஆல்டர்னேட் ஸ்டாண்டர்டாகவும் கொடுக்கலாம்னு ஒரு பரிந்துரை கொடுத்துருக்கதா டிவி சைட்லேருந்து பார்த்தேங்க. இன்ஃபீட்டை பொறுத்த வரைக்கும் Tamil working groups zero eight and zero two, zero எயிட்டுக்கு நான் தலைவராக இருக்கேன். அங்கே கம்பைன் பண்ணி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. Tamil யூனிகோட ஒரு மெயின் ஸ்டாண்டர்டாகவும் டேஸ் சிக்ஸ்டீன் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஸ்டாண்டர்டாகவும் எங்கெல்லாம் Tamil யூனிகோடு சப்போர்ட் இல்லையோ அந்த இடத்துலலாம் டேஸ் சிக்ஸ்டீனை ஒரு ஆல்டர்னேட் ஸ்டாண்டர்டாக உபயோகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரிந்துரை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால் என்னோட ஃபைனல் ரெக்கமெண்டேஷன் வந்து எங்கெல்லாம் யூனிகோடு நம்ம உபயோகிக்க முடியுமோ அங்கெல்லாம் யூனிகோடு உபயோகிக்கலாம். All data exchange in internet, web, email, office எல்லா இடத்துலையும். எங்கெல்லாம் யூனிகோடுக்கு இன்னும் சப்போர்ட் வரவில்லையோ அதற்கு print, printing, publishing, long term storage in P D F or mobile ebook or N L P application, அங்கெல்லாம் டேஸ் சிக்ஸ்டீனை உபயோகிக்கலாம் என்பதுதான் என்னுடைய thank you. Tamil மென்பொருள் துறையில் இருப்பவர்கள் யாருக்குமே கிருஷ்ணமூர்த்தியின் பெயரை கேள்விப்படாமல் இருக்க முடியாது. என்னால் என்றால் Tamil மென்பொருள் Tamil கம்ப்யூட்டிங் என்ற துறையில் எடுத்தால் அவர் ஒரு இரண்டு டீகேட்களாக பல ஆராய்ச்சிகள் செய்து பலவிதமான மென்பொருள்களை உருவாக்கியிருக்கிறார்.
அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக இருந்தார். பின்பு தனியே ஒரு நிறு அவருடைய பலவிதமான மென்பொருள்கள் தயாரித்திருக்கிறார். அதில் முக்கியமானவை என்று சொன்னால் ஸ்பெல் செக்கர். ஸ்பெல் செக்கருங்கிறது பல ஆராய்ச்சிகள், பலவிதமான ஆராய்ச்சிகளுக்கு பிறகு உருவாக்கக்கூடியது. நான் பல பேர் சொல்லி கேட்டிருக்கிறேன், எல்லா இருக்கிற பலவிதமான ஸ்பெல் செக்கர்களில் அவரை அவருடைய ஸ்பெல் செக்கரை உபயோகித்தவர்கள் பலதும் பெருமையாக கூறிக்கொண்டு வருவது, பெரும்பான்மையான டெக்ஸ்ட்டுக்கு எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் அவர் சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான மென்பொருள் இருந்தாலும் இவருடைய மென்பொருளுக்கு பல பல நல்ல வரவேற்பு இருக்கிறது. அடுத்து O C R technology. O C R technology Tamil O C R டெக்னாலஜியில் முன்னோடியாக இருப்பவர். பல பேர் ஆராய்ச்சி செய்திருந்தாலும் இவர் ஒரு இவரோட ஆராய்ச்சி வெகுகாலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வந்து ஹேண்ட் ரைட்டிங் ஓசிஆர், நம்ம Tamil எழுதுவதை ஹேண்ட் ரைட்டிங் ஓசிஆர் ரெக்கக்னிஷன் என்ற துறையிலும் ஆராய்ச்சி செய்து பல மென்பொருள்களை வெளியிட்டுள்ளார். அவருடைய மென்பொருள்கள் கண்காட்சி அரங்கத்தில் இருக்கின்றன. அவருடைய ஸ்டால் நம்பர் அறுபத்தாறு, அங்கு காணலாம். அடுத்து அவருடைய பெரிய சாதனை செல்பேசி. அதற்கு Tamil எப்படி, அதுக்கு ஒரு மென்பொருள் உருவாக்கி இருக்கிறார். அதையும் அவருடைய ஸ்டாலில் வைத்திருக்கிறார். அதையும் நீங்கள் கண்டிப்பாக காண வேண்டும். ஸோ பலவித ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை பலரும் அறிந்து உபயோகித்து பல பலனடைய வேண்டும். எங்கள் எல்லோருக்கும் அவர் ஒரு காட்ஃபாதர். Tamil கம்ப்யூட்டிங்னாவே ஏதாவது ஒரு பேசிக் டவுட் வந்தால் நாங்கள் அவர்கிட்ட தான் போவோம், எல்லா டெவலப்பர்ஸும். அந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் ஒரு எப்போவுமே துணை நிற்கக்கூடியவர். எந்த ஒரு டவுட் கேட்டாலும் பொறுமையாக பதில் சொல்லுவார். ஸோ ஓட்டு டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி.
நன்றி திரு இளங்கோவன் அவர்களே. அனைவருக்கும் வணக்கம். நான் பேச போகிறது வந்து இந்த ஸ்லைடெல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். நான் பேசுகிறது வந்து Tamil, கொஞ்சம் ஆங்கிலம் கலந்து தான் இருக்கும். பட் சாதாரணமாக நம்ம பேசுகிற மாதிரியே பேசலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து யூனிகோடில் வந்து இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பற்றி ரெண்டு பேர் பேசிட்டாங்க. பதிப்புத்துறையில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது, யூனிகோடை பயன்படுத்த முடியலை, அதனால் வந்து டேஸுங்கிற ஒரு